எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹாலாண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற எல்லா Tractor sales வீடியோவும் எங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஈஸியாக எளிதாக மிக கம்மியான பட்ஜெட்டில் டிராக்டரை வாங்கலாங்க. இந்த நியூ ஹாலாண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஹெச்பிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. ஐம்பது ஹெச்பியில் ஆல்ரவுண்டர் சீரீஸுங்க. அந்த நியூ ஹாலாண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ நல்லா உங்களுக்கு இழுவைத்திறனுங்க. ஃப்ரெண்டு உங்களுக்கு தூக்காதுங்க. வண்டி உங்களுக்கு சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. பேலர் மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. Extra fitting, music system, top, hook bed, bumper எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மேலும் நம்ம சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களையும் இதேமாரி வீடியோ மேக் பண்ணி சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸு, இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு லைவ்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஃப்சி லைவ்ல இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறு அவர் ஓடி இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் முதல்ல செக்.